நண்பர்களே வணக்கம். தமிழ் டெக் டுடேல வந்து இன்றைக்கி பார்த்துட்டு இருக்க வீடியோ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எஸ்பிஐ வந்து வர ஜூன் 1ஆம் தேதி முதல் வந்து புது கட்டணங்களை வந்து அமுல்படுத்த போகிறாங்க. இது வந்து எஸ்பிஐ வாடிக்கையாளர்களுக்கு ஒரு சந்தோஷமான விஷயமா இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எஸ்பிஐலேருந்து ஒரு புரளி வந்துச்சு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏடிஎம்ல இருந்து நீங்கள் பணம் எடுத்தாலே வந்து உங்களுக்கு வந்து 25 ருபீஸ் சார்ஜ் பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. கடைசியாக வந்து இதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வச்சுட்டாங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து வெறும் வதந்தி அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. ஓகே, அதுக்கப்புறம் என்ன ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எஸ்பிஐ வந்து வாடிக்கையாளர் சேவையை வந்து மேம்படுத்தணும் அப்படின்ற நோக்கத்தில் வந்து புதுசாக வந்து கட்டணங்களை வந்து அறிவிக்க போகிறாங்க. அது எப்போத்துலேருந்து அப்ளிகேபிள் ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வர ஜூன் 1லேருந்து வந்து ப்ராசஸ் ஆக போகுது. இது எதெல்லாம் வந்து அப்ளிகேபிள், என்னென்ன சர்வீஸ், என்னென்ன அக்கௌண்ட்டுக்கெல்லாம் வந்து இது அப்ளிகேபிள் ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பேசிக் சேவிங்ஸ் அக்கௌண்ட் இருக்குல்ல, அந்த சேவிங்ஸ் அக்கௌண்ட்டுக்கு தான் வந்து இந்த ஃபீஸ் வந்து அப்ளிகேபிள். ஓகேங்களா? நீங்கள் வந்து உங்கள் ஏரியாவில் இருக்க எஸ்பிஐ பேங்க்லேருந்து 4 டைம்ஸுக்கு மேலே வந்து நீங்கள் பணம் எடுத்தீங்க அப்படின்னா வந்து அதுக்கு வந்து நீங்கள் பே பண்ணணும். எவ்வளோ பே பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 50 ருபீஸ் வந்து நீங்கள் பேங்க்குக்கு வந்து பே பண்ணணும். ஓகேங்களா? இது வந்து ஃபஸ்ட்டு இது. அடுத்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஏடிஎம் வித்ட்ரா இதில் வந்து எந்த வித சேஞ்சஸும் இல்லை. அதாவது வந்து சிட்டியில் இருக்கவங்க வந்து எஸ்பிஐ ஏடிஎம்லேருந்து 5 டைம்ஸ் வந்து நீங்கள் வித்ட்ரா பண்ணிக்கலாம். அதர் பேங்க்ஸ் வந்து அதர் பேங்க்ஸ் ஏடிஎம்லேருந்து 3 டைம்ஸ் வந்து வித்ட்ரா பண்ணிக்கலாம். இதே வந்து அவுட் ஆஃப் சிட்டியில் இருக்கவங்க வந்து 10 டைம்ஸ் வந்து எஸ்பிஐ ஏடிஎம்லேருந்து வித்ட்ரா பண்ணிக்கலாம். அதர் பேங்க் ஏடிஎம்லேருந்து 5 டைம்ஸ் வந்து வித்ட்ரா பண்ணிக்கலாம். ஸோ இந்த லிமிட் வந்து நீங்கள் கிராஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எஸ்பிஐ ஏடிஎம்லேருந்து நீங்கள் வித்ட்ரா பண்ணுறீங்க அப்படின்னா 10 ருபீஸ் வந்து சார்ஜ் பண்ணுறாங்க. அது மட்டும் இல்லாமல் சேவை வரி, அவங்க பண்ணுற சேவைக்கு வந்து ஒரு அமௌண்ட் வந்து சார்ஜ் பண்ணிவிடுவாங்க. இதுவே வந்து அதர் பேங்க்லேருந்து நீங்கள் வித்ட்ரா பண்ணுறீங்க, அந்த லிமிட்டை கிராஸ் பண்ணி வித்ட்ரா பண்ணுறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா 20 ருபீஸ் சார்ஜ் பண்ணுவாங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்களோட சேவை வரி வந்து தனியாக வந்து பே பண்ணணும். இதெல்லாம் வந்து புது கட்டணங்கள். அடுத்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஐஎம்பிஎஸ் மூலமாக வந்து நீங்கள் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறீங்களா, அந்த ட்ரான்ஸ்ஃபரில் பார்த்தீங்கன்னா மொபைல் பேங்கிங், இன்டர்நெட் பேங்கிங் எது மூலமாக ட்ரான்ஸ்ஃபர் பண்ணாலும் சரி, அதில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து நீங்கள் 1 லட்சத்துலேருந்து 2 லட்சத்துக்குள்ளே வந்து நீங்கள் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுக்கு வந்து ஒரு 15 ருபீஸ் சார்ஜ் பண்ணுறாங்க. அதுவே 2 லட்சத்துக்கு மேலே போச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 25 ருபீஸ் வந்து சார்ஜ் பண்ணுறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா செக் லீஃப். ஓகேங்களா? அந்த செக் லீஃப் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு 10 லீவ்ஸ் வாங்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் 30 ருபீஸ் பே பண்ணணும். ஓகேங்களா? 10 லீவ்ஸுக்கு. அதே வந்து 25 செக் லீவ்ஸ் வாங்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 75 ருபீஸ் வந்து நீங்கள் பே பண்ணணும். 50 செக் லீவ்ஸ் வாங்கணும் அப்படின்னா 150 ருபீஸ் வந்து பே பண்ணணும். ஸோ இதெல்லாம் தான் வந்து எஸ்பிஐயோட புது கட்டணங்கள். ஸோ பார்த்துக்கோங்க. இந்த தகவலை வந்து எஸ்பிஐ கஸ்டமர் ஒவ்வொருத்தருக்கும் வந்து ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து தெரிஞ்சுக்கணும். இதெல்லாம் வந்து எஸ்பிஐயோட சிறப்பான சேவைகள் கொண்டு வரத்துக்காக எஸ்பிஐயோட முயற்சிகள், எஸ்பிஐயோட முயற்சிக்கு வந்து நம்ம சப்போர்ட் பண்ணுவோம். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கணும்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.